வணக்கம். நம்ம 2025 பிப்ரவரி மாதம் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். நம்ம முதல்ல இந்த மாதத்தில் நமக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நமக்கு சுமாராக இருக்குது, அதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல மேசராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க. முதல்ல இதை ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் எங்கே இருக்கார், அதை ஒட்டி தான் உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய வெற்றி தோல்விகள், இன்ப துன்பங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கிற போது மேசராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். அவருமே குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். முதல்ல இது மாதிரியான கிரக சேர்க்கை, இது மாதிரியான கிரகம் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முதல்ல மூன்றாம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். தெய்வ அனுகூலம் நமக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, உதவி பண்ணுவாங்க. அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப யோசித்து சிந்தித்து செயல்படுத்த முடியுமா வேண்டாமா அப்படிங்கிற காரியங்கள் அத்தனையுமே நீங்கள் தைரியமாக செயல்படுவதற்கான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்குது. அதற்கான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அவர் கொடுப்பார். அதற்கான உதவிகளும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் முழுமையாக இருக்குது.
குறிப்பாக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் நிறையா உங்களை டெவலப் பண்ணுறதுக்கோ அல்லது அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உருவாகும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ கண்டிப்பாக அவர்களால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை அடைவீர்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற உணரக்கூடிய சூழ்நிலையை கிரகம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இது அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுயதொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் இருக்குது. எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் வரும். அதற்கான காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு வரவுகள் நிறைய இருக்குது, அதற்கு தகுந்த செலவுகளும் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய இரண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் வருமானங்கள் உண்டு. கையில் ஏதாவது பணம் தனம் இருந்தால் கூட முதலீடு பண்ணுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக இருக்குது. ஸோ நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நான் பெரிய லெவலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கேன் அல்லது கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன், நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற எல்லாருக்குமே இந்த மாதம் நார்மலாக இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புத பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 11ஆம் தேதி அவர் 11ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷன் மூலமாக எனக்கு இது வரைக்கும் பெரிய லெவலில் ரெக்கக்னைஸ் இல்லை, நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், அந்த அளவுக்கு எனக்கு எஃபெக்டிவாக எதுவுமே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதற்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்குது. ஸோ நான் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், கிடைக்குமா, இது வரைக்கும் டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. அது மட்டும் இல்லை, நான் வேலையில் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறேன், எனி மானிட்டரி பெனிஃபிட் எதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா இந்த மாதம் பரவாயில்லை, ஓரளவுக்கு அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் அந்தளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
அது மட்டுமல்ல, நான் வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுடைய வேலையில், அல்லது கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, எனக்கு வழக்கு இருக்குது, ரொம்ப நாளாக கேஸ் நடந்துகிட்ருக்கு, அது ஒரு முடிவுக்கு வரல, நான் ஜெயிப்பேனா என்னங்கிறது தெரியல, ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய கேஸ் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இருக்குது. எனி டிஸ்பியூட்டாக இருக்கட்டும், லிட்டிகேஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நான் ரொம்ப நாளாக லோன் அப்ளை பண்ணி கிடைக்கல, டிலே ஆகிட்டுருக்கு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ரொம்ப நாளாக நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். குறிப்பாக நீங்கள் ஆண் வேலையாட்கள், பெண் வேலையாட்களை யாரை வேணாலும் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு அவர்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் அதுவும் நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். குறிப்பாக இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்குறது அவசியம், அவசரம் இருந்தாலுடைய கடனை அவாய்ட் பண்ணுங்கள். அது மட்டுமே அல்ல, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப கரெக்டாக இருங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாருக்கும் நீங்கள் சூரிட்டி கொடுக்குறது, செக்யூரிட்டி போடுறது, இதையெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து செய்யுங்க. இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் இந்த மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் என்னுடைய பிஸ்னஸில் நான் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீங்களும் லாபம் அடைவீங்க, உங்கள் பார்ட்னரும் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய பிஸ்னஸில் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்கலை, திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜ் நடக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகளும் நிறைய உண்டு. ஒரு பக்கம் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், சனி, புதன் இருக்கிறது. உங்களுக்கு காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பெரிய லெவலில் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது. நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் பரவாயில்ல. அதுலேயும் பிப்ரவரி 12க்கு அப்புறம் நீங்கள் அண்டர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, பாஸ் பண்ணுறதுக்கு அல்லது மார்க்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது எக்ஸாமினேஷன் பீரியடில் நல்லா இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது ட்ரேடிங் பண்ணுறது, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு, நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், சமுதாயத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். இது எல்லாத்துக்கும் மேலே நான் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருக்கேங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் இருக்காங்க. உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு விரயம் நஷ்டம், வைத்திய செலவுகள் இது இருக்குது. So health condition very important. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.